அன்பான வணக்கங்கள் இந்த பதிவு ஒரு சிறப்பான பதிவு நட்சத்திரங்களின் குணநலன்களையும் ஒவ்வொரு தசா புத்தியில் அந்த நட்சத்திரங்கள் என்ன மாதிரியான பலன்களை தரவிருக்கும் என்பதையும் அந்த நட்சத்திரங்கள் என்ன வகையான கர்மாவை சுமந்து வருகுது ஒருத்தருடைய வாழ்நாள் முழுவதும் பிறப்பிலிருந்து அவங்க வாழ்நாள் முழுவதும் என்ன மாதிரியான தசா புத்திகளை வந்து அவர்கள் எதிர்கொள்வார்கள் என்ன மாதிரியான பலன்கள் நடக்கும் என்ன மாதிரியான குணநலன்களுடன் இருப்பார்கள் இதை எண்ணியலுடன் எவ்வாறு வந்து இவங்க வந்து தொடர்பு படுத்தி அவங்க வாழ்நாள் பலன்களை வந்து அறிந்து கொள்ளலாம் என்பதை இந்த பதிவின் வழியாக தெரிந்து கொள்ளலாம் அன்பர்கள் வந்து இந்த பதிவினை வந்து பொறுமையாக கேட்க வேண்டியது தான் நீங்கள் செய்ய வேண்டியது இந்த பதிவினை முழுமையாக கேட்டு எந்தெந்த காலகட்டம் இன் உங்களுக்கு வரக்கூடிய தசாபுத்திகளில் நீங்கள் எப்படி இருந்து கொள்ளலாம் மற்றும் அந்த கிரகங்கள் ஒன்பது கிரகங்களும் உங்கள் பிறப்பு ஜாதகத்தில் எப்படி இருக்க போகுது அதையும் வைத்து உங்களுடைய பலாபலன்களை சுய ஜாதகத்தை ஆய்வு செய்யும் பொழுது இது வந்து ஒரு வானிலை அறிக்கை மாதிரி தான் அந்தந்த காலகட்டங்களில் நீங்கள் தைரியமாக கடந்து வந்துடலாம் ஒரு நல்ல தசாபுத்தி நடக்குது பழங்களை எட்டிப்பாக்கிக் கொள்வதற்கும் இல்லை ஒரு சாதகமற்ற சூழ்நிலை நடக்குது அந்த காலகட்டங்களில் நம்மளை சுற்றி ஒரு பாதுகாப்பு வளையத்தை போட்டுக்கொள்வதற்கும் இந்த பதிவு உங்களுக்கு சிறப்பாக பயன்படணுன்னு சொல்ல சொல்லலாம் இதில் சொல்லியிருக்கின்ற எளிமையான பரிகாரங்கள் அதே போல் ஒரு இறை வழிபாடுகள் அது மட்டும் இல்லாமல் இதில் இருக்கக்கூடிய அந்த நட்சத்திரத்திற்கான பறவை விருட்சம் யோனி இவற்றை வந்து நம்ம அன்றாட வாழ்க்கையில் இதில் சொல்லியிருக்கின்ற முறைப்படி நீங்கள் பயன்படுத்தும் பொழுது உங்களுக்கு சிறப்பான வாழ்நாளில் முன்னேற்றத்திற்கு இவையெல்லாம் வந்து ஒரு உந்துதல் ஆக இருந்து உங்களுக்கு விரைவாக முன்னேற்றத்தை தருவதற்கு இவையும் ஒரு வகையில் உங்களுக்கு சிறப்பாக பயன்படும் அப்படின்னு சொல்லலாம் மகம் நட்சத்திரத்திற்குரிய பலனை வந்து காணவிருக்கிறோம் இந்த மகம் வந்து ஒரு சிறப்பு பெற்ற நட்சத்திரம் ஏன்னா மகத்தில் பிறந்தவங்க ஜகத்தை ஆளுவாங்க அப்படின்னு ஒரு சொல் வழக்கு இருக்குது இது உண்மையாமா தாராளமாக சொல்லலாம் ஒரு சிலர் வந்து உலகத்தையும் ஆளுவாங்க வீட்டையும் ஆளக்கூடிய வாய்ப்பு இருக்கக்கூடிய நட்சத்திரம் ஏன்னா மகம் வந்து நட்சத்திர அதிபதி கேதுவாவார் ராசி அதிபதி சூரியன் சூரியனாலே பேர் புகழ் கௌரவம் தலைமை தாங்கும் பண்பு அதனாலேயே இவங்க வந்து ஜகத்தை ஆள்வார்கள் பெண்களாக இருக்கிற பட்சத்தில் குடும்பத்தையே நிர்வகிக்கக்கூடிய பொறுப்பு இவர்களிடம் இருக்கும் திறமையாக செயல்படுவாங்க அப்படின்னு சொல்லலாம் இந்த மதம் வசீகரிக்கக்கூடிய தோற்றம் கொண்டவர்கள் நல்ல உடல் அழகு மன அழகு அதே போல் இனிமையாக பேசக்கூடியவர்கள் அதே போல் அனைவரையும் வந்து அரவணைத்து செல்வாங்க யாருக்கு எந்த உதவி வேணாலும் இவங்க வந்து களமிறங்கி செயல்படக்கூடியவர்கள் அவங்களுக்கு உதவி தான் அதிகப்படியான மன திருப்தி இருக்கும் பொருளாதாரத்தில் ஒரு மன திருப்தி இருக்குதோ இல்லையோ சம்பாதிக்கும் போது இருக்கிற மன திருப்தியோட இவங்களுக்கு அடுத்தவங்களுக்கு உதவி செய்யும்பொழுது அந்தளவுக்கு ஒரு மன திருப்தி இருக்கும் இவங்க வந்து கலை இலக்கியம் பாட்டு டான்ஸு அப்படின்ற இதில் வந்து ரொம்ப நாட்டம் உள்ளவர்கள் அது மட்டும் இல்லாமல் அரசியல் அரசு சம்பந்தப்பட்ட துறையர்களை உயர் எடுத்து வரப்போகிறவங்க பத்து பேரை வந்து தலைமை தாங்கி வழிநடத்தி செல்லக்கூடியவர்கள் ஒரு கூட்டத்திற்கு ஒரு பொறுப்பேற்று வழிநடத்துவாங்க அப்படின்னு சொல்லலாம் இந்த மகம் வந்து நேர்மை குணம் உடையது அவங்க வந்து உண்மைக்கு புறம்பாக எதையும் செய்ய மாட்டாங்க அதனால தான் அவங்க தொழிலில் வந்து ரொம்ப ஒரு லாபத்தையும் வந்து எதிர்பார்க்க மாட்டாங்க நேர்மையாக இருக்கணும் அதே போல் மற்றவங்களும் அந்த மாதிரி இருக்கணும்னு நினைப்பாங்க அனைவருக்கும் வந்து உதவி செய்வாங்க உதவி செய்யும்போது அவங்களும் வந்து கேட்ட மாதிரி நம்மக்கிட்ட வந்து ஒரு அன்பாக நடந்து கொள்ளணும்னு எதிர்பார்ப்பாங்க அதெல்லாம் வந்து எதிர்பார்க்கக்கூடாது ஏன்னா இதனுடைய இதனுடைய தேவதை சுக்கரன் வந்து அன்கண்டிஷனாக மற்றவங்ககிட்ட செலுத்தணும் அடுத்தவங்க கிட்ட ஒரு நன்றியை கூட எதிர்பார்க்கக்கூடாது அப்படின்னு சொல்லலாம் இவங்க வந்து இள வயதிலேயே பலவித சாதனைகள்லாம் ஈஸியாக புரிஞ்சிருவாங்க பல மொழிகளை கற்றுத்தரலாம் இவங்களை வந்து எதிரியுமே வந்து முதன்மையாக இருக்கணும்னு சொல்லிட்டு போராடி ஜெயித்து வெற்றி பெறக்கூடியவர்கள் அப்படின்னு சொல்லலாம் அதே போல் ஆளுமை தன்மை மிக்கவர்கள் சமூக சமுதாயத்தில் வந்து மக்களோட மக்களாக ஒன்றிணைஞ்சு செயல்படக்கூடியவர்கள் அப்படின்னு சொல்லலாம் இவங்க வந்து எந்த காரியத்தையும் சுறுசுறுப்பாக செய்வாங்க இவங்க கோபம் வந்துருச்சுன்னா கண்ட்ரோல் பண்ண முடியாது ஆனால் அவங்களே வந்து அதிகப்படியான கோபம் வந்தாலும் திருப்பி சகஜ நிலைக்கே வந்துடுவாங்க நேரங்காலம் பார்க்காம மற்றவங்களுக்கு உதவி செய்வாங்கன்னு நம்ம சொல்லியிருக்கிறோம் அது மட்டும் இல்லாமல் சிற்றின்ன சிற்றின்ப நாட்டம் இருந்தாலும் ஒரு சிலர் வந்து அதில் அதிகப்படியாக வந்து இப்போ சுக்கன்லாம் சிறப்பாக இருக்கும்போது கொஞ்சம் ஒழுக்கமும் காணப்படும் அப்படின்னு சொல்லலாம் இவங்க மற்றவர்களை வந்து பாராட்டும்போது நம்ம என்ன அந்த வேலையை கரெக்டாக செய்யலையான்ற ஒரு தாழ்வு மனப்பான்மை வந்துடும் சிறிய குழந்தையாக இருக்கும்போது ஸ்கூலில் மற்றவங்களாம் பாராட்டினா இவங்க அழுவ ஆரம்பிச்சிருவாங்க அப்போ பெற்றோர்கள் என்ன சொன்னால் நீ எல்லாத்தையும் சாதிப்பேன் அப்படின்னு அவங்கள தட்டி கொடுத்து நம்ம கொண்டு வரணும் சின்ன குழந்தையிலேருந்து வெளிப்படையாக பேசுவாங்க மனசில் ஒன்று உள்ள ஒன்று வச்சு உங்களுக்கு பேச தெரியாது அதே போல் வந்து எந்த ஒரு காரியத்தையும் ஒப்படைச்சிட்டாலும் அவங்க வந்து அதை வந்து சிறப்பாக பர்ஃபெக்டாக இவங்ககிட்ட அந்த வேலையை கொடுத்துட்டோம் அது வந்து நல்லா ஒரு சிறப்பாக செஞ்சிடுவாங்கன்னு ஒரு நம்பிக்கையாக இருக்கலாம் அதே போல் யார் மனசையும் புண்படுத்த மாட்டாங்க அப்படி பேசிட்டா கூட அவங்கக்கிட்ட போய் இவங்க வந்து திருப்பி சாரி கேட்டுருவாங்க அதே போல் இவங்க குடும்ப உறுப்பினர்கள் மீது அதிகப்படியான பற்று கொண்டவர்கள் ஏ அதுலேயும் குறிப்பாக தாய் சொல்லை தட்டாதவர்கள் ஏமா அந்த காரணம் அப்படின்னா இது சந்திரனின் தோஷம் பெற்ற நட்சத்திரம் சந்திரன் ஏன் அந்த தோஷம் வருது போன பிறவில வந்து நம்ம யாரையாவது ரொம்ப மன கஷ்டப்படுத்திருந்தாலோ ஒரு எமோஷ்னலாக ஒரு மென்டல் டார்ச்சர் கொடுத்துருந்தாலோ அதே போல் தாயை சரிவர கவனிக்கிறாலும் இந்த சந்திரனுடைய சாபத்தைப்படுறாங்க இந்த காலகட்டம் இவங்க குடும்பத்தில் அம்மா தான் வந்து டாமினேட் பண்ணுவாங்க அம்மா சொல்கிறபடி தான் இவங்க கேட்டாகணும் அந்த மாதிரி இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில் அம்மா மேலே இவங்களுக்கு அதிகப்படியான பற்று இருக்கும் அம்மா எது சொன்னாலும் கண்மூடித்தரமாக நம்பிடுவாங்க அந்த மாதிரி எதையும் வந்து நீங்கள் செய்யக்கூடாது கைபம்மையை எப்போ இருக்கக்கூடாது எது நல்லது கெட்டது அறிந்து செய்யணும் ஒரு சில நேரங்களில் அதுவே உங்களுக்கு பிரச்சனையாக வந்துடும் அம்மாவை வந்து மனம் கோணாமல் அவங்கக்கிட்ட எப்பையும் தாயை மட்டும் இல்லை தாய் வயதில் இருக்கிறவங்க அனைவர்கிட்டையும் வந்து இவங்க அன்பாகவும் அவங்க எதனால் சொல்லிட்டா கொஞ்சம் விட்டு அப்படைய கர்மா குறையுது அப்படின்னு சொல்லலாம் அவங்கள வந்து தாயை அரவணைப்பாகும்போது இந்த தோஷம் வந்து நீங்க அப்படின்னு சொல்லலாம் அது மட்டும் இல்லை நீங்கள் எப்போ வந்து மற்றவங்க அருமையாக பண்ணுவாங்க இவங்க சைக்காலஜி படிக்கலாம் அடுத்தவருக்கு கவுன்சிலிங் செய்ய அதே வந்து ஒரு சர்வீஸ் ஓரியன்ட் தொழிலை செய்யும்போது இதுக்கு பரிகாரமாகவும் ஆயிடும் இவங்களுக்கு வந்து இவங்க சிறப்பாகவும் செய்வாங்க அவங்க மற்றவங்க மனசுல என்ன இருக்குதுன்னு கண்டுபிடிச்சிருவாங்க யூகிக்கும் திறன் அதிகம் அப்படின்னு சொல்லலாம் ஆனால் இவங்களுக்கு ஒரு பிரச்சனை வந்து அதை டேக்கிள் பண்ண வந்து ரொம்ப கஷ்டப்படுவாங்க இவங்க வந்து ஒரு நிறைய ஒரு அன்பு கருணை பாசம் கொண்டவர்கள் அப்படின்னு சொல்லலாம் அது மட்டும் இல்லை இது வந்து பித்திருக்கள் வழிபாடு வந்து இவங்க வந்து செய்யணும் மூதாதையர் வழிபாடை வந்து தொடர்ந்து செய்யணும் அது மட்டும் இல்லை மகன் வந்தாலே குலதெய்வ சாபம் இருக்குது குலதெய்வத்தை ஏதாவது குறை இருக்கா இல்லையான்னு போய் கண்டுபிடிச்சி ஏன்னா இவங்க அதுக்கு தான் பிறவி எடுத்துருக்காங்க அதை கழிக்கிறதுக்கு அந்த சாபத்தை கழிக்கிறதுக்கு அதனால் குலதெய்வ வழிபாடு ப்ராப்பராக செய்யணும் அது மட்டும் இல்லாமல் இது வந்து சுக்கரனுடைய நட்சத்திரம் சுக்கரனால பணம் சந்தோஷம் காதல் அனைத்தையும் கொடுத்தாலும் அந்த இளர வாழ்வில் வந்து ஈடுபாடை கொடுக்காது அதனால ஏன் நட்சத்திர அதிபதி வந்து கேது இல்லையா கேது வந்து எல்லாம் இருந்தாலும் அதை அனுபவிக்கக்கூடிய ஒரு மனநிலையை கொடுக்க மாட்டார் அதே போல திடீர்னு அழுகிறது திடீர்னு சிரிக்கிறது ஒரு எமோஷ்னலாக ஒரு கோபம் வெறுப்பு ஒரு மூடோட்டாவது இதெல்லாம் இவங்களுக்கு ஏற்பட்டுடும் அதெல்லாம் வந்து இவங்க வந்து தவிர்த்துக்கிறதுக்கு இவங்க இறை வழிபாடை வந்து ரொம்ப சிறப்பாக செயல்படுத்திக்கணும் அதனால் ஒரு சேர் வந்து காதல் வயப்பட வாய்ப்பு இருக்குது அதே போல் கலை கவிதை நாடகம் சினிமா இதெல்லாம் ரொம்ப இன்ட்ரெஸ்ட் ஆகி ஒரு சார் உயர்கல்வி கூட பாதிக்கப்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது அது மட்டும் இல்லை இவங்க வந்து எப்போவும் நம்மளுக்கு டேலண்ட் இருக்குது திறமை இருக்குது நம்மளால் சாதிக்க முடியுன்ற எண்ணத்தை வளர்த்துக்கணும் அதே போல் இரவில் சீக்கிரமாக தூங்கிட்டு அதிகால சீக்கிரமாக போது இவங்களுக்கு அசுர பலம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம் அது மட்டும் இல்லை இவங்க நிறைய இவங்க குடும்பத்தில் வந்து மனதளவில் பாதிக்கப்பட்டவங்க இருப்பாங்க ஒரு மன அழுத்தமுடையவர்கள் இல்லை ஒரு ஹிஸ்டீரியா பேஷண்ட்டு இல்லை இவங்களுக்கே வந்து நான் ஏற்கனவே சொல்லலாம் மனதளவில் இவங்க வந்து மு முற்பகுதியில் முற்பிறவியில் இவங்க வந்து இந்த செய்த கர்மாவாக தான் இந்த பிறவியில் இவங்களுக்கு வந்து சம்மந்தம் சந்திரனுடைய சாபம் வந்து இவங்களுக்கு சம்மந்தப்படுது அப்படின்னு சொல்லலாம் இவங்க வந்து என்ன பண்ணோன்னா இந்த காலகட்டம் ஐ ஸ்பிரிச்சுவல் இதில் போயிடுவாங்க நிறைய இறை வழிபாட்டில் ரொம்ப கவனம் இருக்கும் அதே போல் இவங்க வந்து அவங்களுடைய ஆன்மீகம் அவங்களுடைய புராதானம் இதெல்லாம் தேடி போவாங்க நான் முன்னோர்கள் வழிபாடு இவங்க செய்யும் பொழுதும் இந்த குலதெய்வ செய்யும் செய்யும்பொழுதும் இவங்களுக்கு இதுவே வந்து இவங்களுக்கு ஒரு பாசிட்டிவ் ஆக்டிவேஷனாக இருக்கும் ஷேர் மார்க்கெட்டை வந்து இவங்க வந்து தவிர்த்துக்கொள்ளணும் இவங்க பெரும்பாலும் வந்து மியூசிக் டான்ஸ் ஓவியம் ஃபேஷன் டெக்னாலஜி ஜோதிடம் மருத்துவம் அரசியல் இந்த பியூட்டிஷியன் இந்த கேட்ரிங் தொழிலெலாம் செய்யும்பொழுது இவங்களுக்கு அதுவே வந்து ஒரு பரிகாரமாகவும் ஆகிடும் தொழிலாகவும் ஆகிடும் சொல்லலாம் அது மட்டும் இல்லை ஒரு சிலர் வந்து ரியல் எஸ்டேட்டு மாந்திரிக் ஃபீல்டு அதே போல் ஒரு கட்டிடக்கலை இருக்கிறாங்க ஒரு தொல்பொருள் இவங்க இருக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு ஒரு சில விவசாயம் சம்பந்தப்பட்டது இவங்க எந்த துறையில் இருந்தாலும் அரசு அரசு சம்பந்தப்பட்ட துறையில் இருக்கிறவங்களும் பெரிய பெரிய ஆட்களுடைய ஈஸியாக கிடைச்சிரும் இவங்க ஒரு பெரிய எந்த இடத்துல போனாலுமே இவங்க ஒரு பெரிய பொசிஷனில் ஒரு பத்து பேரை நிர்வகிக்கக்கூடிய தன்மையும் இவங்களுக்கு அதிகம் இருக்குன்னு சொல்லியிருக்கிறோம் இவங்க எந்த ஃபீல்டில் இருந்தாலுமே இவங்க இந்த பிஸ்னஸை இந்த சர்வீஸ் ஓரியன்ட் பிஸ்னஸை வந்து ஒரு சைட் பிஸ்னஸாக வச்சுக்க முடியும் போது இவங்க வந்து இவங்க கர்மாவும் குறைந்து இவங்களுக்கு அனைத்து விதமான செயல்பாடும் இவங்களுக்கு பாசிட்டிவாக ஆக்டிவேட் ஆகும் நான் சொல்றேன் பெரும்பாலும் இவர்களுக்கு வந்து கண் சம்பந்தப்பட்ட பிரச்சனை அஜீர்ணம் செரிமான கோளாறு மலச்சிக்கல் படபடப்பு வர்றது அல்சர் ஏற்படுறது அதே போல் ஹீமோக்ளோபின் குறைபாடும் வரும் உடல்நல மட்டும் கவனம் எடுத்துக்கணும் இந்த மக நட்சத்திரத்துக்கு உரிய மிருகம் பார்த்தீங்கன்னா எலி பறவை வந்து கழுகு மரம் வந்து ஆலமரம் அதிதேவதை வந்து பித்திருக்கள் தேவதை வந்து சுக்கரன் இவற்றை வந்து சிறப்பாக நம்ம வந்து யூஸ் பண்ணும்போது நமக்கு அவங்க வந்து நல்ல பழங்களையே தருவாங்க அதே போல் பிள்ளையாருடைய வாகனம் எலி அப்போ பிள்ளையாரை வழிபடணும் மரம் வந்து ஆலமரம் இருக்க கீழே இருக்கிற தெய்வங்களை வழிபடும் போதும் இல்லை ஆலமரம் நட்டு வரும்போதும் நம்மளுக்கு சிறப்பான பழங்கள் ஏற்படும் அதே போல் இப்போ சொன்ன மாதிரி தான் முன்னோர் வழிபாடு செய்யணும் சுக்கரன் வழிபாடும்போதும் சுக்கரன் காயத்ரி படிக்கும்போதும் இதெல்லாம் நம்மளுக்கு வாழ்நாளெலாம் சிறப்பான பழனை தருவதற்கு ஊக்குவிக்கும் அப்படின்னு சொல்லலாம் இவங்க வந்து கிட்ட கை கட்டி வேலை பார்க்க ஆசைப்பட மாட்டாங்க சொந்த தொழில் செய்கிறதா விரும்புவாங்க கூட்டு குடும்பத்தில் வாழணும்னு ஆசைப்படுவாங்க அதே போல் இவங்க வந்து எந்த ஒரு நிலையிலையுமே வந்து இப்போ பணமாக இருக்கட்டும் அவங்களுடைய செல்வமாக இருக்கட்டும் அவங்க பொருளெல்லாம் வந்து கரெக்டாக வந்து யூஸ் பண்ணக்கூடியவங்க அப்படின்னு சொல்லலாம் பொருளாதாரத்தையும் சொத்து சேர்ப்பதிலையும் அதிகளவு முடியவர்கள் இவங்க வந்து என்றைக்குமே வந்து அவங்கள வந்து தாழ்த்திக்க கூடாது அந்த தாழ்வு மனப்பான்மையை மட்டும் நீக்கி பொழுது இவங்க சிறப்பாகவே வெற்றி பெறலாம்னு சொல்லலாம் எப்போவும் வந்து இவங்களை சந்தோஷமாக வைத்துக்கொள்ளணும் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன் இவங்க போய் மன அழுத்தத்தில் மாட்டிக்கொள்ளுவாங்கன்னு அதை மட்டும் நீக்கி கொண்டால் இவங்க வாழ்நாளை சிறப்பாக கடந்து வந்துடலாம் மக நட்சத்திரக்காரர்கள் கடந்து வரக்கூடிய தசாபதிகள்னு பார்த்தீங்கன்னா ஆரம்ப தசையே கேது தசா தான் ஏழு வருடம் ஒரு சிலருக்கு வந்து முதல் பாலத்தில் பிறந்தால் கூட ஆறு வருடம் தான் இருக்கும் அந்த காலகட்டங்களில் கேது சிறப்பாக இருக்கும்பொழுது பெற்றோர் அரவழைப்போடு கடந்து வந்துருவாங்க அப்படி இல்லாத பட்சத்தில் உடல்நிலையில் ஒரு பாதிப்பு கல்வியில் ஒரு மந்தநிலை ஏற்படுறது அதே போல் குடும்பத்தில் ஒரு சில பிரச்சனைகளும் காணப்படும் அதுக்கு வ அப்புறம் வரக்கூடிய தசைன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சுக்கர தசா இருபது வருடம் அப்போ இருபத்தேழு வயது வரைக்கும் இருக்கும் இந்த காலகட்டம் வந்து சுப்ரன் சிறப்பாக அமைஞ்சிருச்சுன்னா ஒரு நல்லா படிக்கிறது படிப்புக்காக ஒரு வெளிநாடு போவது இதெல்லாம் ரொம்ப சிறப்பாக இருக்கும் எல்லாம் ஒரு நல்லா ஒரு கலையை கற்றுக்கிறது ஒரு மெடிக்கல் லைனில் போயிடுறது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு படித்து ஒரு நல்ல வேலையில் அமைஞ்சிருவாங்க ஒரு சிலருக்கு காதலும் ஏற்படும் இதே பெண்களாக இருக்கிற பட்சத்தில் ஒரு திருமணமும் நடக்கக்கூடிய வாய்ப்பு அவங்களுக்கும் கொஞ்சம் கிரகங்கள்லாம் நல்லா அமைஞ்சிருச்சுன்னா சீக்கிரம் கல்யாணம் ஆகக்கூடிய அமைப்புன்னு சொல்லலாம் இந்த சுக்கரன் சிறப்பாக இல்லைன்னா இவங்களுக்கு வந்து அந்த ஒரு தொழிலில் ஒரு பொருளாதாரத்தில் ஒரு மந்தனல ஒரு தேவையில்லாத ஒரு காதல்லையும் ஈடுபட்டு அதனால் ஒரு மன உளைச்சல் ஏன்னா இவங்க வந்து ஒரு பொசசிவு எல்லாமே வந்து தனக்கு தான் வேணும் எல்லா அன்பும் தனக்கு தான் வேணும் அப்படின்ற மாதிரி ஒரு பற்று நிறைய இருக்கக்கூடாது பற்று இல்லாமல் இருக்கும்பொழுது ஏன்னா இதனுடைய தேவதை வந்து சுக்கிரன் சுக்ரன்னாலே நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி எதுலேயும் பற்று ரொம்ப வைத்து கொள்ளக்கூடாது ஏன்னா நட்சத்திரம் கேது உடையது அங்கே வந்து எதையும் அனுபவிக்க விடாது அப்படின்னு எடுக்கலாம் சுக்ரன் சிறப்பாக இருக்கும்பொழுது ஒரு சொத்து பத்து ஒரு செல்வ சேர்க்கை இதெல்லாம் சிறப்பாக இருக்கும் சிறப்பாக இல்லாத காலகட்டம் என்ன ஆகும் நம்ம அனைத்துக்கும் ஒரு போராட வேண்டிய சூழ்நிலையை ஏற்படுத்தி கொடுத்துறோம் அதனால் இதை குட்டி சுக்கரன் கூட சொல்லுவாங்க இந்த சுக்கர தசா வந்து ரொம்ப கவனமாக கடந்து வந்துடணும் பெற்றோர் அரவணைப்போடு அவங்களுடைய வழிகாட்டுதலுடன் கடந்து வரும்பொழுது நீங்கள் சிறப்பாக அவங்க லைஃப்பை அமைச்சிக்கிறதுக்கு இது ஒரு அடித்தளமாக இருக்கும் அடுத்து வரக்கூடியதுன்னு பார்த்திங்கன்னா சூரிய தசா சூரியன் சிறப்பாக இருக்கும்பொழுது உங்களுக்கு பெரிய ஆட்கள் தொடர்பு அவங்க மூலியமாக ஒரு தொழிலில் வந்து ஒரு நல்ல நி நிலமை ஒரு சிலருக்கு ஒரு கவர்மெண்ட் ஜாப் கிடைக்கிறது திருமணம் குழந்தை வேலை வாய்ப்புலாம் இந்த காலகட்டம் அமைஞ்சிடும் ஏன்னால் இருபத்தேழு வயதில் சுக்கரதசா முடிஞ்சு சூரியதச ஆரம்பிக்கும் அது ஆறு வருடம் முப்பத்தி மூணு வயது வரைக்கும் அப்போ இந்த காலகட்டம் தான் ஒரு சிலருக்கு தாமதம் திருமணம்னாலாம் திருமணம் நடக்கக்கூடியது குழந்தை பேர் ஒரு லைஃப்பில் செட்டில் ஆகிறதுலாம் இந்த காலகட்டம் ஒரு தந்தையுடைய ஒரு அனுசரணை ஒரு ஆதரவு சூரியன் சிறப்பாக இருக்கும்பொழுது ஒரு நல்ல ஒரு பதவி உயர்வோடு ஒரு தொழில் அமையிறது இதெல்லாமே சிறப்பாக இருக்கும் இப்போ சூரியன் சிறப்பாக இல்லைன்னா தொழில்லையும் ஒரு பிரச்சனை அப்பாவோடையும் ஒரு பிரச்சனை ஒரு குடும்பத்தில் ஒரு நிம்மதி இல்லாத தன்மை அது மட்டும் இல்லாமல் ஒரு உஷ்ண சம்மந்தப்பட்ட நோய் ஏற்படுறது தந்தைக்கே அங்கே வந்து ஒரு உடல்நிலை பாதிப்பு ஏற்படுறது இதெல்லாம் நடக்கும் அதுக்கடுத்து வரக்கூடியது வந்து சந்திரதசா முப்பத்தி மூணு வயசில் வரும் அது பத்து வருடங்கள் இந்த சந்திரன் சிறப்பாக இருக்குது அப்படின்னும்பொழுது பொழுது உங்களுடைய மைனஸெல்லாம் நீங்கள் பாசிட்டிவாக ஆக்கிக்கக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம் இதில் ஒரு சொத்து பத்து சேர்க்கை ஒரு தொழில் முன்னேற்றம் ஒரு வேலையில் ஒரு முன்னேற்றம் அதற்காக ஒரு இடம்பெயர்வு இதெல்லாம் நடக்கிறது உங்கள் கர்மா என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டு அதை நீக்குவதற்கு நீங்கள் முற்படுவீங்கன்னு நான் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன் அதனால் நீங்கள் இந்த காலகட்டம் அதற்கான ஒரு குலதெய்வ வழிபாடு செய்ய போகிறதும் ஒரு ஆன்மீக வழிபாட்டில் நாட்டம் கொள்றதும் இருக்கும் இந்த சந்திரன் சிறப்பாக இருக்கும்பொழுது உங்கள் கர்மாவை நீக்கிக்கொள்ள கொள்ள ஒரு வழியை அவரே காட்டிடுவார் அப்படின்னு சொல்லலாம் அப்படி இல்லையா ஒரு மன அழுத்தம் ஒரு மருதி எதிலும் ஒரு முடிவெடுக்க முடியாத திறன் இதெல்லாமே ஏற்படுத்தி கொடுத்துரும் அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு குடும்ப உறவுகள்லேயும் ஒரு பிரச்சனை ஒரு சலசலப்பை கொடுக்கறது இதே சந்திரன் சிறப்பாக இருக்கும்பொழுது உங்களுடைய ஆசைகள் அனைத்தும் நிறைவேறும் அந்த ஆசை எதை சார்ந்தது என்பதையும் வந்து நீங்கள் அறிந்து கொள்ளுவீங்க ஆக மொத்தம் சந்திரன் சிறப்பாக பொழுது உங்களுக்கு நற்பலன்கள் அதிகமாக ஏற்படக்கூடிய வாய்ப்பு கர்மா நீங்கிடும் அப்படின்னு சொல்லலாம் அதுக்கடுத்து வரக்கூடியது வந்து என்னென்னு கேட்டீங்கன்னா செவ்வாதசை இந்த செவ்வாய் உங்களுக்கு எந்த காலகட்டம் வரும் நாற்பத்தி மூணு வயதில் வரும் ஏழு வருடம் ஐம்பது வயது இந்த செவ்வா தான் உங்களுக்கு ரொம்ப சூப்பர் பவர் அப்படின்னு சொல்லலாம் உங்கள் திறமை உங்களுடைய சரீர பலம் புத்தி பலம் உங்களுக்கு மக்கள் செல்வாக்கு உங்களுக்கு சொல்கிறது உங்களுடைய அறிவுத்திறன் எந்த அளவுக்கு இருக்குது நம்ம இந்த அளவுக்கு செயல்படுறோமா நமக்கு இந்தளவுக்கு டேலண்ட் இருக்கான்னு உங்களை நீங்களே உணரக்கூடிய காலகட்டம் ஒரு சொத்து பத்து சேர்க்கை ஒரு வீடு வாசல் தோப்பு தொரவு அதே போல் உங்களுடைய வண்டி வாகன சேர்க்கை இதெல்லாமே ரொம்ப சிறப்பாக இருக்கும் உங்கள் செல்வம் செல்வாக்கு அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லலாம் இதே வந்து செவ்வாய் சிறப்பு இல்லைன்னா உங்களுக்கு அந்த காலகட்டம் வந்து உங்களுக்கு ஒரு பிரச்சனை ஒரு வண்டி வாகனங்களில் ஒரு கவனம் ஒரு உடல்நிலையில் ஒரு பாதிப்பு ஒரு பங்காளி பிரச்சனை சகோதர வழியில் பிரச்சனை இதையும் அதை வந்து ஏற்படுத்தி கொடுத்துரும் ஒரு பூர்வீக சொத்துலேயும் ஒரு பிரச்சனையையும் ஏற்படுத்தி கொடுத்துரும் செவ்வாய் சிறப்பாக இருக்கும்பொழுது உங்களுக்கு ஒரு பாக்கியம் உண்டு அப்படின்னு சொல்லலாம் ரொம்ப சிறப்பாகவே உங்களுக்கு செய்து கொடுத்துரும் இந்த செவ்வாய் அதுக்கப்புறம் வந்து ராகுதசா ராகு வந்து பதினெட்டு வருடம் உங்களுக்கு ஐம்பது வயசில் வரும் அறுபத்தெட்டு வயசு வரைக்கும் இந்த ராகு என்ன பண்ணால் சிறப்பாக இருக்கும்போது இதுக்கு வீடு கொடுத்தவன் சாரம் கொடுத்தவனாம் சிறப்பாக இருக்கும் பட்சத்தில் உங்களுக்கு என்னென்னா ஒரு அரசியலில் இருந்தீங்கன்னா ஒரு நல்ல ஒரு ஒரு சிறப்பு ஒரு செல்வாக்கு ஒரு புகழ் ஒரு நல்ல பதவிகளை அடையிறது அதே போல் உங்கள் லைஃப்லையே வந்து ஒரு ஹைக்கை பார்ப்பீங்க அப்படின்னு சொல்லலாம் உங்களுடைய பொருளாதார வளர்ச்சி உங்களுடைய சொத்து வளர்ச்சி எல்லாமே வந்து உங்களுக்கு ஒரு ரெண்டு மடங்காக ஆகும் ராகுன்னாலே ரெட்டிப்பு படுத்தி கொடுப்பார் ஏற்கனவே சிறப்பாக இருக்கும்பொழுது மூணு ஆறு பதினொன்றுலாம் இருக்கும்பொழுது அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு சொத்து சொகத்தையும் கொடுத்து அதை அனுபவிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையும் கொடுத்துருவார் இதே வந்து இந்த ராகு சிறப்பு இல்லைன்னு வச்சுக்கோங்களேன் உங்களுக்கு ஒரு உறவில் ஒரு பிரச்சனை ஒரு விரிசல் அதே போல் ஒரு உடல்நிலையில் ஒரு பாதிப்பு இதெல்லாம் ஏற்படுத்துகிறோம் இல்லைங்க எனக்கு ஒரு நார்மலாக ஒரு லைஃப் போனால் போதும் ஒரு குடும்பம் குழந்தைங்க அவங்கக்கிட்ட ஒரு ஒரு பேசிக் நீட்ஸ் எனக்கு ஃபுல்ஃபில் ஆனால் ஒரு அடிப்படையாக நான் ஒரு குடும்பத்தை நடத்து சென்று கொண்டு வந்தால் போதும்னு நினச்சா அந்த ராகு வந்து சிறப்பாகவே இருக்கும் ஒரு அதிகப்படியான ஒரு எக்ஸ்பெக்டேஷன் வைக்கும்போது தான் அங்கே அதிகப்படியாக பாதிக்கப்படுவாங்க அப்படின்னு சொல்லலாம் அடுத்து வரக்கூடியது வந்து குருதசா குருதசா அறுபத்தெட்டு வயதில் வரும் இது பதினாறு வருடம் எண்பத்தி நாலு வயசு வரைக்கும் ஓடுன்னு சொல்லலாம் அந்த குருதசாவில் இது வரைக்கும் நீங்கள் வந்து உங்களுக்கு சுக்கரதசாவும் ராகுதசாவும் சிறப்பாக அமைஞ்சிருச்சுன்னா அவங்க லைஃப்பில் ஒரு மிகப்பெரிய உச்சத்துக்கு போவீங்கன்னு நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன் இள வயதில் சுக்கரதசாவை திறம்பட கடந்து வந்துடணும் அதுக்கப்புறம் அந்த ராகுவும் சிறப்பாக இருந்து உங்களுக்கு பலன்களை கொடுக்கும்பொழுது ஒரு நிறைவான வாழ்க்கையை வாழ்ந்துருவீங்க பிள்ளைகளை செட்டில் பண்ணிடுறது உங்கள் குடும்பத்தில் நீங்கள் வந்து ஒரு சந்தோஷம் உங்களுக்கான ஒரு மனநிறைவு இதெல்லாம் திருப்தியாக இருக்குதுன்னு சொல்லிட்டு ஒரு ஆன்மீகத்தில் ரொம்ப ஈடுபாடாக இருக்கிறது ஏற்கனவே நீங்கள் வந்து சேவை மனப்பான்மை கொண்டவங்கன்னு சொல்லியிருக்கிறேன் அடுத்தவங்களுக்கு உதவி செய்யும்போது தான் மகிழ்ச்சியே இருக்கும்ன்ட்டு அப்போ அவங்களுக்கு ஒரு நல்ல ஞானம் ஒரு தெளிவு அந்த காலகட்டத்தில் பிறக்கிறது மத நம்பிக்கை மதம் சார்ந்த விஷயம் நிறைய உணவு தானம் பண்ணணும் எவ்வளோக்கு எவ்வளோ அன்னதானம் பண்றீங்களோ அவ்வளோவும் உங்களுக்கு வந்து சந்திரன் சிறப்பாக அமர்ந்து உங்களுக்கு பாசிட்டிவாகவே ஆக்டிவேட் ஆவார் அப்படின்னு சொல்லலாம் கடைசி வரைக்கும் ஏன்னா நம்ம கர்மாத்திரத்துக்கு தானே அந்த பிறப்பு எடுத்துருக்கோம் இந்த ஜென்மத்திலே அதை வந்து நம்ம ஃபினிஷ் பண்ணிடணும் அதுக்கப்புறம் வந்து சனி தசை ஒரு சார் பார்க்கக்கூடிய வாய்ப்பும் இருக்கு எண்பத்தி நாலு வயதில் இப்போ நீங்க வந்து உங்கள் நிலையில் வந்து ஒரு ரெகுலராக ஒரு எக்ஸசைஸ் ஒரு யோகா இதெல்லாம் நீங்கள் பண்ணி கொண்டு வரும்பொழுது உங்கள் உடலை வந்து உணவு மூலியமாகவும் ஒரு ஆரோக்கியத்திலையும் நீங்கள் சிறப்பாக மெயின்டைன் பண்ணி கொண்டு வரும்பொழுது உங்களுக்கு இந்த சனி தசை வந்து சிறப்பாகவே இருக்கும் இல்லைனா ஒரு உடல்நிலை பாதிப்பு மனநிலை பாதிப்புலாம் ஏற்படக்கூடும் அப்படின்னு சொல்லலாம் இந்த உடல்நிலையை வந்து பாதுகாக்கணும் இதை ரொம்ப வந்து நீங்கள் அண்டர்லைன் பண்ணிக்கணும் ஏன்னா நீங்கள் இயங்கி கொண்டே இருக்கும்பொழுதும் சுறுசுறுப்பாக இருக்கும்பொழுதும் உங்களுக்கு அதெல்லாம் வந்து ஒரு பாசிட்டிவ் ஆக்டிவேஷனாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம் ஒரு சோம்பேறிதானம் பட்டுக்கொண்டு நீங்கள் அதை கைவிட்டுட்டீங்கன்னா இது வந்து உங்களுக்கு ஒரு நெகட்டிவாக போகிறதுக்கு கூட வாய்ப்பு இருக்குது சுறுசுறுப்பு தான் உங்களுக்கு வந்து பாசிட்டிவாக ஆக்டிவேஷன் பண்ணி கொடுக்குன்னு சொல்லலாம் இந்த காலகட்டம் சனி திசையும் வந்து நீங்கள் சிறப்பாக கடந்து வந்துடலாம் அப்படின்னு சொல்லலாம் உங்களுக்கு இதில் இருக்கக்கூடிய கிரகத்தில் ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி உங்களுக்கு ராகும் சுக்கரனும் தான் அவங்களை வாழ வைக்க போகிறாங்க அவங்க சிறப்பாக இருக்கும் அந்த அந்த புதிகள் உங்களுக்கு கை கொடுக்கும் பொழுது இந்த லைஃப் இந்த வாழ்நாள் முழுவதும் உங்களுக்கு ஒரு சிறப்பான ஒளிமயமான வாழ்க்கையாகவே இருக்கும் அப்படின்னு வந்து நம்ம சொல்லலாம் மக நட்சத்திரக்காரர்கள் செய்ய வேண்டிய வழிபாடு என்னன்னு கேட்டிங்கன்னா பௌர்ணமி வழிபாடு விரதம் இருந்து அம்பாலை வழிபடும் பொழுது சகலவித ஐஸ்வர்யங்களையும் கிடைக்கும் குறிப்பாக வாராகி அன்னையை வழிபடணும் உங்கள் வாழ்க்கையில் வந்து ஏற்றத்தை தந்து விடுவாள் நரசிம்மர் வழிபாடு விநாயகர் வழிபாடு ஏன்னா அவங்களுடைய விலங்கே வந்து எளிதான் அதனால் காரியத்தடையை வந்து நீக்கி கொடுத்துருவார் விநாயகர் ஹை வழிபடும் வழிபடும்பொழுது நல்ல மன நிம்மதியை கொடுத்துருவாங்க பௌர்ணமி தோறும் நில ஒழியில் அமர்ந்து தியானம் செய்வது ஜீவசமாதி வழிபாடு செய்வது அன்னதானம் செய்வது இதெல்லாம் செய்யும்பொழுது உங்களுக்கு அபரிமிதமான பலன்களை எடுத்து கொடுக்கும் கிரிவலம் வந்து எப்பப்போல்லாம் நேரம் கிடைக்குதோ செல்லும் பொழுது உங்கள் வாழ்க்கையை வந்து ரொம்ப ஒரு பீஸ்ஃபுல்லாக எடுத்துகிட்டு போவோம் முன்னேற்றமும் அதிகரிக்கணும்னு சொல்லலாம் ஆனால் சூரியனையும் சந்திரனையும் தினமும் வழிபடணும் தாயை வந்து அன்பாக அரவணைத்து நடத்தும் பொழுதும் தாய் வயதில் இருப்பவங்களுக்கு உங்களால் இயன்ற உதவிகளை செய்யும் பொழுதோ அவங்ககிட்டலாம் ஆசிர்வாதம் வாங்கும் பொழுது உங்கள் கர்மா வந்து ரொம்ப குறையும் அதை நீங்கள் கண்கூடாகவே பார்க்கலாம் அதே போல் ஸ்ரீரங்கம் சென்று பெருமாளை வழிபட்டு அங்கே இருக்க கருடால்வாரை வழிபடும் பொழுது உங்களுக்கு சகலவிதமான சம்பத்துகளும் வாரி வழங்கும் இந்த வழிபாடுகள் அப்படின்னு இங்கே தாராளமாகவே சொல்லலாம் அது மட்டும் இல்லை சந்திராஷ்டம தினங்களில் நீங்கள் வந்து கூடுதல் கவனம் தேவை அந்த நாட்களில் வந்து நீங்கள் ஒரு எந்த ஒரு முக்கியமான முடிவையும் எடுக்கக்கூடாது பித்திருக்களையும் வழிபடணும் முன்னோர்கள் வழிபாடு கரெக்டாக அந்த திதி தர்ப்பணம் செய்யறதெல்லாம் ஃபாலோ பண்ணணும் அதே போல் குலதெய்வத்தை கண்டுபிடித்து வணங்கணும் குலதெய்வ குறைபாடு இந்த நட்சத்திரமே அதில் தான் இருக்குது அந்த குலதெய்வ குறைபாடை வந்து இந்த பிறவிலையாவது நீங்கள் முழுமையாக அதை கலைத்து விடணும் மக நட்சத்திரக்காரர்கள் வந்து யார் சொல்லுக்காகவும் அவங்க காத்திருக்கக்கூடாது மற்றவங்க பாராட்டுவாங்க நம்மளை புகழ்ந்து பேசுவாங்கன்னெலாம் நீங்கள் வந்து எதிர்பார்த்து காத்திருக்கக்கூடாது ஏன்னா நீங்கள் ஜெயிக்க பிறந்தவர்கள் அது மட்டும் இல்லாமல் நீங்கள் அதிகப்படியான தன்னம்பிக்கை தைரியம் அதே போல் தலைமை தாங்கும் பண்பு உங்களுடைய அன்பு ஆதரவு உங்களுடைய நாலேஜெலாம் வந்து மற்றவர்காக நீங்கள் பயன்படுத்தும் பொழுது அது உங்களுக்கு சிறப்பாக வந்து பாசிட்டிவாக ஆக்டிவேஷன் ஆகும் எல்லாத்தையும் வந்து நமக்கு மட்டும்தான் சொந்தம் அப்படின்ற ஒரு மன நிலையையும் நீங்கள் மாற்றிக்கணும் எந்த உறவும் வந்து நிரந்தரம் கிடையாது எந்த இடத்துலையும் போய் ஒரு எமோஷ்னலாக வந்து ஒரு பாண்டிங் ஆகிடுறது அந்த உறவுகள் வந்து நம்மக்கிட்ட வந்து ரொம்ப ஐக்கியமாக இருக்கணுன்ற ஒரு எதிர்பார்ப்பு எதுலேயுமே வைக்கக்கூடாது நீங்கள் தான் வந்து அளவு கடந்து யாருக்கு வேணாலும் அன்பை செலுத்தலாம் இருந்து ஒரு நன்றியை கூட எதிர்பார்க்க கூடாது எதிர்பார்ப்பு இல்லாத போது உங்களுக்கு பெருமளவு ஏமாற்றம் நீங்கும் ஏன்னா நீங்கள் வந்து அடுத்தவங்களை பார்க்கும்பொழுது உங்களுடைய அன்பை தாராளமாக தரும்பொழுது சேவை மனப்பான்மையுடன் உங்களுடைய வாழ்க்கையை அர்ப்பணிக்கும் பொழுது இந்த கிரகங்கள் உங்களுக்கு பாசிட்டிவாக ஆக்டிவேட் ஆகி உங்கள் வாழ்நாளை சிறப்பாக நகர்த்துவதற்கு உதவி புரியும் இதை வந்து நீங்கள் கண்கூடாகவே பார்க்கலாம் மக நட்சத்திரம் எப்படி எண்ணியலோடு சம்மந்தப்படுது அப்படின்னு பார்க்கும்பொழுது மக நட்சத்திரத்திற்குரிய கிரகம் பார்த்திங்கன்னா கேது இந்த கேதுக்கு வந்து எண்ணியலில் ஏழாம் எண் தரப்பட்டிருக்குது இந்த ஏழாம் எண்ணுக்கு இரண்டு நட்பு எண்கள் இருக்கும் அது ரெண்டு மூன்று இந்த மகத்தோட இந்த ஏழு ரெண்டு மூன்று என்ற எண்கள் வந்து இதில் பிறந்தவங்க தான் இவங்களுக்கு வந்து ஒரு ஆகவோ இவங்களுடைய உறவுகளாகவோ இவங்களுடைய நண்பர்களாகவோ இந்த எண்ணையும் இந்த கிழமையிலையும் இந்த ராசி நட்சத்திரம் லக்னம் அந்த ஓரை அந்த நேரம் இதெல்லாம் ஏதாவது ஒரு வகையில் இந்த கூட்டு எண்களாகவோ இருக்க வாய்ப்பு அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம் இதை நீங்கள் பொருத்தி பார்த்தீங்கன்னா அமேசிங்காக இருக்கும் இது எப்படி அன்றாட வாழ்வில் செயல்படும்னா எங்களுடைய கதவு எண் இவங்க வீட்டு எண் இவங்களுடைய பைக் எண் இவங்களுடைய காலேஜில் சேர்ந்தது இவங்க திருமண நாள் எங்கேஜ்மெண்ட் டேன்னு அனைத்து விதத்துலேயும் இந்த எண்கள் வந்து பயணித்து வரும் இவங்களுடைய வாழ்வில் எல்லா விதமான ஈவெண்ட்லேயும் இவங்களுக்கு ஒரு நல்லது நடக்கும்போதும் ஒரு சாதகம் இல்லாத நிலையிலையும் இந்த எண்கள் மிக சிறப்பாக தொடர்பு பெறும் ஏழு என்ற எண் சொல்லும்பொழுது ஏழு பதினாறு இருபத்தைந்து ரெண்டு என்ற எண் சொல்லும்பொழுது ரெண்டு பதினொன்று இருபது இருபத்தொம்போது மூன்று என்ற எண் சொல்லும்பொழுது மூணு பன்னெண்டு இருபத்தொன்று முப்பது இந்த எண்களில் பிறந்தவங்க தான் இந்த எண்கள் இவங்களோட வாழ்நாள் முழுவதும் பயணிக்கும் இந்த எண்கள் இவங்க பிறப்பு ஜாதகத்தில் தர பாகியதப்பட்டிருக்கு என்பதை அறிந்து நடக்கக்கூடிய தசாபுத்திக்கு ஏற்றாற்போல இவங்க உறவுகளுக்காகவோ இவங்களுடைய பொருளாதாரத்திற்காகவோ இவங்க தொழிலுக்காகவோ ஒரு பெயரை அமைத்து செயல்படும் பொழுது அது பாசிட்டிவாக இருக்கிற நேரத்தில் வந்து ஒரு தசா புத்தி போதுன்னா பலன்கள் ரெட்டிப்பு மடங்கு ஆகவும் ஒரு சாதகம் இல்லாத சூழ்நிலையில் வந்து அந்த நேரத்தில் நம்மளை வந்து ஒரு தற்காத்து கொள்ளவும் இது வந்து அமேசிங்காக பயன்படும் இதை பொருத்தி பார்க்கும்போது என்னடா இப்படி வந்து இந்த தேதிகள் சம்மந்தப்படுதுன்னு நம்மளுக்கே வேட்பாக இருக்கும் இந்த எண்களில் பிறந்தவங்க இந்த எண்கள் வந்து பிறப்பிலிருந்து வாழ்நாள் முழுதும் நம்மளோட தொடர்பு பெற்று கொண்டு வரும் ஒவ்வொரு தசா புத்தியிலும் என்ன மாதிரியான பழங்கள் நடைபெறும் என்பது இங்கே விரிவாக கொடுக்கப்பட்டிருக்கு உங்கள் சுய ஜாதகத்தில் என்ன மாதிரியான பலன்கள் நடைபெற்றது என்பதை உங்கள் ஜாதகத்தை ஒப்பிட்டு பார்த்துக்கொள்ளலாம் கொள்ளலாம் வயதோட்டத்தில் மாறுபாடு காணப்பட்டாலும் நாலு பாதங்கள் இருப்பதனால ஒவ்வொரு தசா புத்தியிலையும் வந்து நடைபெறக்கூடிய பலன்கள் வந்து சீராகவும் சிறப்பாகவும் இருக்கும் இதில் சொல்லியிருக்கின்ற அனைத்து விதமான இறை பரிகாரங்களையும் செயல்படுத்தி வாழ்நாள் முழுவதும் சிறப்பான பலனை அடைவதற்கு என் மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக்கொள்கிறேன்